நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க.
நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் 13.01.2022 வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மார்கழி மாதம் 29ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:34. நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. காலையில் மட்டுமே இன்று நல்ல நேரம் அமைந்துள்ளது. கௌரி நல்ல நேரம் அதிகாலை 12:30 முதல் 1:30 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று இரவு 9:56 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று மாலை 7:37 வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. சந்திராஷ்டமம் சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு மற்றும் சந்திரன், விருச்சிகத்தில் கேது மற்றும் செவ்வாய், தனுசில் சூரியன் சுக்கிரன் மற்றும் புதன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு.
நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம்.
இன்றைய தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரகங்களும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. மேலும் கேதுவுடன் செவ்வாய் பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமர்ந்துள்ளார், இணைந்து காணப்படுகிறார். இதன் காரணமாக நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களின் திறமையை நீங்கள் உணர்ந்து கொண்டால் கண்டிப்பாக சிறந்த தினமாக இன்றைய தினத்தை உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் நீங்கள் உங்களது வேலைகளை, வழக்கமான வேலைகளை எப்பொழுதும் போல நீங்கள் உண்டு உங்களது வேலைகள் உண்டு என்று முடிந்தவரை செய்து கொள்ளுங்கள். ஓய்வு நேரத்தை அதிகரித்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களது உடலுக்கு ஓய்வுகள் தேவை. ஓய்வுகளே உங்களுக்கு இன்றைய தினம் உங்களது உடல் நலனையும் மனநலனையும் நன்றாக வைத்திருக்க உதவும் என்பதால் உங்களிடம் உள்ள வலு மேலும் வலுப்பெற வேண்டுமென்றால் நீங்கள் ஓய்வு செய்வது இன்றைய தினம் அவசியம். ஓய்வெடுப்பது அவசியம். இன்றைய தினம் மனம்தான் உங்களது குறைபாடாக மாற வாய்ப்புகள் உள்ளது. எனவே உங்களது உண்மையான திறமையை நீங்கள் நம்ப வேண்டும். உங்களது உண்மையான திறமையை நம்பி நீங்கள் எந்த காரியத்தையும் செய்தால் கண்டிப்பாக நல்ல ஒரு ஆரம்பமான நல்ல நாளை நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் காலையில் நல்ல ஒரு நல்ல ஆரம்பம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். மாலையில் சில காரணங்களால் பணத்தை நீங்கள் செலவிட வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களை தொந்தரவு செய்து கொண்டிருந்த சில பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து விடுவீர்கள். இன்றைய தினம் குடும்ப நிகழ்ச்சிகள் மற்றும் முக்கியமான நிகழ்வுகள் நடத்துவதற்கு உகந்த நாளாக அமைந்துள்ளது. எனவே தாராளமாக நீங்கள் அனைத்து விதமான நல்ல ஒரு நிகழ்ச்சிகளையும் குடும்ப சம்பந்தமான அனைத்து நிகழ்ச்சிகளையும் நீங்கள் நடத்தி கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் உடல்நலன் சற்று கவலைக்குரியதாக உங்களுக்கு அதிகரிப்பதால் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வு அதனால் பாதிக்க வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது வளர்ச்சி மற்றும் வளமைக்கான புதிய ஒரு நல்ல யோசனைகளை உங்களது உறவினர்கள் கொண்டு வருவார்கள்.
இன்றைய தினம் பெரும்பாலும் உங்களது விருப்பப்படியே சில விஷயங்கள் நடக்கும் பொழுது உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைந்து பெறுவீர்கள். இன்றைய தினம் ஒரு உறவினர் அல்லது நண்பர் இன்றைய தினம் உங்களது வாழ்வில், திருமண வாழ்வில் சில டென்ஷன் ஏற்படுத்த வாய்ப்புகள் உண்டு. எனவே யாரையும் உங்களது திருமண வாழ்க்கை, இல்வாழ்க்கையில் மூன்றாம் நபர் தலையீட்டை நீங்கள் இன்றைய தினம் அனுமதிக்க வேண்டாம். உங்களுக்கு குழப்பங்கள் ஏற்பட்டாலும் நீங்கள் யோசித்து விவேகத்துடன் செயல்பட்டால் கண்டிப்பாக நல்ல ஒரு அவசரப்படாமல் நிதானத்துடன் செயல்பட்டால் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ள முடியும். திடீரென்று செலவுகள் ஏற்படலாம். நீங்கள் திட்டமிட்ட காரியங்களில் சிலவற்றை நீங்கள் செய்து முடிக்க முடியாமல் போகலாம். இன்றைய தினம் பராமரிப்பு செலவுகளை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டு. வீடு அல்லது வாகனத்தை பராமரிக்கக்கூடிய செலவுகள் ஏற்படும். முடிந்தவரை செலவுகளை இன்றைய தினம் நீங்கள் கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. முக்கிய செலவுகளை மட்டும் செய்யுங்கள், மற்ற செலவுகளை தள்ளி போடுவது நல்லது. உங்களது உத்தியோகத்தை மாற்றலாமா என்ற சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய நாளாக இருக்கும். எந்த ஒரு முக்கிய முடிவுகளையும் நீங்கள் எடுக்க வேண்டாம். என்று சந்திராஷ்டமம் முடிந்த பிறகு நீங்கள் முடிவுகளை, எந்த ஒரு முடிவுகளாக இருந்தாலும் உங்களது வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான முடிவுகளாக இருந்தால் நீங்கள் சற்று தள்ளி எடுப்பதே உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறங்கள் ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலர். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 3. இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்ட பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகம் தொடர்பான சில பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கலாம். அலைச்சல்களும் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. எனவே இன்றைய தினம் நீங்கள் சற்று பொறுமையுடன் நிதானத்துடன் வேண்டிய ஓய்வுகளை பெற்று நீங்கள் பயணங்களை மேற்கொள்வதோ அல்லது மற்ற பணிகளில் ஈடுபடுவதோ உங்களுக்கு நன்மை தரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் யாரு நம்பியும் நீங்கள் வாக்குறுதிகள், ஜாமீன் கையெழுத்து போன்றவற்றை போட வேண்டாம். விழிப்புணர்வுடன் இருப்பது அவசியம். பணம் சம்பந்தப்பட்ட பெரிய தொகையில் நீங்கள் எந்த விதமான கமிட்மெண்ட்டும் இன்று வைத்துக் கொள்ள வேண்டாம். இதனால் உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே கவனமாக விழிப்புணர்வுடன் இருங்கள். பணம் தொடர்பான அனைத்து விஷயங்களிலும் ஜாக்கிரதையாக இருங்கள். இன்றைய தினம் சமூகம் தொடர்பான பணிகளில் இருப்பவர்கள் கண்டிப்பாக கொஞ்சம் விழிப்புணர்வுடன் இருப்பது மிக மிக அவசியம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் கவனம் தேவை. எந்த ஒரு காரியத்தையும் பதட்டமின்றி பொறுமையுடன் செயல்படுங்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி செயல்படுங்கள். கண்டிப்பாக தேவையற்ற மனக்கசப்புகளை நீங்கள் தவிர்க்க முடியும். எனவே இன்றைய தினம் விழிப்புணர்வுடன் கோபம் கட்டுப்படுத்தி நீங்கள் இன்றைய தினம் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். உங்களது கவனக்குறைவில் காரணமாக சில அவப்பெயர்கள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே கவனமாக இருங்கள். இன்றைய தினம் அமைதியுடன் நீங்கள் உங்களது நாளை கழிக்க வேண்டிய நாளாக அமைந்துள்ளது.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.